அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழகம் முழுவதும் இன்று ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பன்னெண்டாம் வகுப்புக்கான ஆங்கில தேர்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று அதிராம்பட்டினம் காதிர் மொஹிதீன் ஹைஸ்கூலில் மாணவர்கள் தேர்வு எழுதுவதற்காக நின்று கொண்டிருக்கும் காட்சி காட்சிப்படுத்தியிருக்கின்றேன். அஹ், புதுப்பட்டினம் அபு ஸ்கூல், அதிராம்பட்டினம் காதிர் மொஹிதீன் ஸ்கூல், இமாம் ஷாஃபி ஸ்கூல் ஆகியவை ஆகிய மாணவர்கள் நிற்கின்றனர். வர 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 இரு, இந்த வர. எல்லாம் எந்த ஸ்கூலு? காதர் மொஹிதீன் high school. இது வந்து அதிரை மன்சூர்னு சொல்லிட்டு ஆ ஜஸ்ட்.
ஏன் எடுக்கிறீங்க கேமரா?
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்கப்பா.
என்னடா நீங்க மூணு பேர் மட்டும் தானே தெரியும்.
சரி தம்பி, இங்க வாங்க. தம்பி, இங்க வாங்க, இங்க வாங்க.
பின்னாடி போனா பிரேமுக்குள்ள.
ஏன் பின்னாடி போறா? அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வந்து பன்னெண்டாம் வகுப்பு வந்து எக்ஸாம் பரீட்சை எழுத போறாங்க எல்லாரும். இது புதுப்பட்டினம். என்னது புதுப்பட்டினமா? புதுப்பட்டினம். சொல்லு தம்பி, சொல்லு தம்பி. அபு ஸ்கூல், அபு ஸ்கூல்னா ஏன் ஓடுறீங்க? ஏன் தம்பி, எந்த ஸ்கூல் நீங்க? சொல்லு, நீ சொல்லு. இமாம் சாபி. ரைட், இமாம் சாபி தான்டா கெத்து.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.